ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க Mahanadi serial best television serial அப்படிங்கிற அவார்ட் நம்மளோட மகாநதிக்கு வந்து இந்த வருஷத்துக்கான அவார்ட் 7 ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நேற்றுக்கே இந்த அப்டேட்டை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக சிறுவாபுரி கோவிலுக்கு வந்து போயிருந்தேன் நேற்றுக்கு. போயிட்டு வர்றதுக்கே ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சு. அதனால தான் வந்து பேச முடியலை. ரொம்பவே ஹாப்பியான ஒரு தருணம் தான். ஏன்னா பெஸ்ட்டு சீரியல் அப்படிங்கிறது வந்து நம்ம விஜய் டிவியில் கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. பெஸ்ட்டு சீரியல் அப்படிங்கிறது வந்து டிஆர்பியை வச்சு தான் வந்து நம்ம விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் கொடுப்பாங்க. ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் யார் நல்ல டிஆர்பி வாங்குறாங்களோ அவங்களுக்கும், ஈவினிங் ஸ்லாட்டில் யார் நல்ல டிஆர்பி, அதாவது ஃபஸ்ட்டு டிஆர்பி வாங்குறாங்களோ அவங்களுக்கும் வந்து கொடுப்பாங்க. அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். மக்களோட மனசில் எந்த சீரியல் இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இப்போ பெஸ்ட்டு டெலிவிஷன் சீரியல் அப்படின்ற மாதிரி மகாநதிக்கு வந்து இந்த டீம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு வருத்தம்னா, நம்மளோட எம்என் பாய்ஸ் யாருமே வரல அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா 14 அப்படின்னும் போது நம்மளோட சுவாமியும் இங்கே தான் இருப்பார், நிவினும் இருப்பாங்க, டேரக்டரும் வருவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் யாருமே வரல. மகாநதி நதிகள் மட்டும் வந்திருந்தாங்க. காவேரி, கங்கா, யமுனா அப்படின்னு சொல்லி. என்ன இந்த 3 நதி மட்டும்தான் வந்திருக்கு, இதுலேயுமே ஒரு நதி மிஸ் ஆகுதே, ஒரு நதி இல்லை இப்போ 2 நதி ஆயிடுச்சு மிஸ் ஆகுதே அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக நேற்று ஷூட்டிங் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Office shooting maybe Vijay and Krishna அவங்கள வச்சு ஷூட் போயிருக்கோம். இல்லைனா நம்ம டேரக்டர் சாராவது கண்டிப்பாக வந்திருப்பார். அவங்க எல்லாருமே மிஸ் ஆகுறாங்க அப்படின்னும் போது ஷூட்டிங் போயிட்டுருக்கும், சொல்ல முடியாது. நிவின் அண்ட் விஜய் 2 பேரும் குமரனை கண்டுபிடிக்கிறதுல கூட இறங்கியிருக்கலாம். ஏன்னா டீமுக்கும் நாள் கிடையாது இல்லையா, இன்னையோட ஷூட்டிங்கை முடிச்சாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதனால் நேற்றுக்கு ஷூட்டிங் போயிருக்கும். லேடிஸை வந்து அனுப்பி விட்டுட்டாங்க போல இருக்குது அவார்டு வாங்குறதுக்காக. 3 பேருமே பயங்கரமான சூப்பரான ஒரு அவுட்ஃபிட்டில் ரொம்ப அழகாக வந்திருந்தாங்க. மகாநதி 3வது வருடத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக கடக்கிறாங்க. அதுக்கு 3rd anniversary அப்படின்னு சொல்லி நம்ம காவேரியுமே ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. Best television serial 2025, thanks to all our audience, fan pages, fans, wellwishers making this moment happen அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்டையர் டீமுக்காக நம்ம மகாநதி டீமோட இந்த அவார்டை வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க நம்மளோட மகாநதி கேர்ள்ஸ். எங்களை நாளுக்கு நாள் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எங்களை புஷ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி thank பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு விஷயந்தான் எங்களை இன்னுமே க்ரோ பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு கிராஃப்டில். நாங்கள் இந்த அவார்டை ரிசீவ் பண்ணதில் ரொம்பவே ப்ரௌடாகவும் ஹானராகவும் ஃபீல் பண்ணுறோம். எங்கள் டீமை வந்து நாங்கள் இந்த நேரத்தில் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் இந்த மூமெண்ட்டில் அப்படிங்கிற மாதிரி, இம்பார்ட்டண்டான மூமெண்ட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் it's okay, இதை வந்து மறுபடியும் உருவாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டீமுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், ஸ்பெஷலாக நம்மளோட வீக்காவுக்கு.